பாஜக ஆட்சியில் தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து எப்படி வாக்குகளை திருடினார்கள் என்பதை பற்றியெல்லாம் எங்களுடைய அகில இந்திய காங்கிரசின் ப்ரொபஷனல் காங்கிரஸ் தலைவர் திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு படமாக போட்டு காண்பித்தார். தேர்தலில் எப்படி தில்லுமுள்ளு செய்ய முடியும், உலகத்தில் இல்லாத அளவிற்கு மோடி அரசு தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து எப்படியெல்லாம் திருட்டுத்தனத்தை, வாக்குகளை திருட முடியும் என்பதை பற்றியெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். முதல் கட்ட போராட்டமாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு நாடாளுமன்றத்தின் வளாகத்தில் போராட்டம் நடத்தினார். பிறகு தேர்தல் ஆணையரை சந்திக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டவுடன் அனுமதி கிடைக்கவில்லை, கைது செய்தார்கள். அதற்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழிகாட்டுதலில் கேண்டல் மார்ச் நடத்தினோம். இப்பொழுது எல்லா மாவட்டங்களிலும் நகரங்களிலும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப் போகிறோம். பிறகு கையெழுத்து இயக்கம் ஏறக்குறைய 4-5 கோடி கையெழுத்து வாங்க போகிறோம். அதில் 1 கோடி கையெழுத்து தமிழ்நாட்டில் மட்டும் வாங்குவதாக தீர்மானித்திருக்கிறோம். வருங்காலத்தில் தேர்தல் பணிகளை துவக்குவதும், கிராம கமிட்டிகளை சீரமைப்பு 75 விழுக்காடை தாண்டி இருக்கிறது. மீண்டும் உள்ளதை எப்படி அதை கிராம கமிட்டி அமைக்க வேண்டும் என்ற வாதம் செய்திருக்கிறோம். தேர்தல் ஆணையம் பாஜக கூட்டு தலைவர்கள் நியாயத்தை பேசினால், மக்களுக்காக போராடினால் அரசு இயந்திரங்களோடு சேர்ந்து அவர்களை நசுக்குவது, பேச விடாமல் வாய்ப்பூட்டு போடுவது, இப்படிப்பட்ட நடவடிக்கையில் பாஜக அரசு, மோடி அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதை வன்மையாக இன்று கண்டித்து தீர்மானங்களை போட்டிருக்கிறோம். ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். தொடர்ந்து மீனவர்களை தாக்குதல் நடைபெறுகிறது. பாஜக ஆட்சி வருவதற்கு முன்பு தாமரை மாநாடு என்று ஒரு மாநாட்டை ஏற்படுத்தி, பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரு மீனவரும் சுடப்பட மாட்டார், மீனவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம், மீனவருக்கு அமைச்சகம் தனியாக அமைப்போம், இந்தியன் கோஸ்ட் கார்டை அங்கு நிறுத்துவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஒரு விழுக்காடு கூட அதில் உண்மை இல்லை என்று மீனவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கும். தீர்மான நகல்களை உங்களுக்கு இப்பொழுது எங்களுடைய நிர்வாகிகள் அளிப்பார்கள். நீங்கள் ஏதாவது கேட்க வேண்டியிருந்தால் எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு கிரீஷ் சோடங்கர்ஜி, எங்களுடைய அகில இந்திய செயலாளர் திரு சூரஜ் ஹெக்டேஜி மற்றும் இந்த தேர்தல் திருட்டை பற்றி, வாக்குகள் திருட்டை பற்றி சொன்ன எங்களுடைய ப்ரொபஷனல் காங்கிரஸ் தலைவர் திரு பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது கேட்கலாம்.
சார், இந்த வாக்கு பிரச்சனை இப்ப வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல இந்த வாக்குகள் பத்தி இப்ப சமீபத்தில் நடந்த தேர்தல்கள் தொடர்பா இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஏதாவது முன்னெடுப்பு எடுத்திருக்கா?
இதை தொடர்ந்து இதை விழிப்புணர்வு போராட்டம் நடத்தி வருகிறோம். நேற்றை கூட கம்யூனிஸ்ட் மாநாட்டில் கம்யூனிஸ்ட் தலைவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, திரு ராகுல் காந்திக்கு நன்றி, thanks to ராகுல் காந்தி, ஒரு ஐ ஓபனர், விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார், எப்படியெல்லாம் வாக்குகளை திருடுகிறார்கள் என்று. தமிழ்நாடு உஷாராக இருப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஐ ஓபனர் ஆகும் என்று எல்லோரும் நேற்றுக்கு பேசினார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்திலும் BLA 2 எல்லாவற்றையும் தரவாக வீடு வீடாக, பூத் வாரியாக, தெரு வாரியாக, கிராம வாரியாக நாம பரிசோதனை சோதனை செய்ய வேண்டும், வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டும் என்று நாங்கள் இப்போ எங்க மாவட்ட தலைவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம்.
எல்முருகன் இன்னைக்கு
சார், தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு முறைகேடுகள் இருக்கும்போது 2026 தேர்தலை தேர்தல் ஆணையம் நியாயமா நடத்துங்கிற நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா நியாயமா நடத்த மாட்டாங்க, அதை முறியடிக்க வேண்டும். அதுதான் மக்களுடைய சக்தி. நாம தான் எதிர்கொள்ளணும். அதை எல்லா பகிரத முயற்சிகளும் செய்வாங்க. அதுதான் பாஜக ஸ்டைல்.
இல்ல, காங்கிரஸ் இருந்தப்ப எதுவுமே தமிழ்நாட்டுக்கு செய்யல அப்படின்னு எல்முருகன் இன்னைக்கு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் கமிஷன் இது ஒரு தேவையில்லாத அரசியலை வந்து இங்கேயும் உருவாக்குறாங்க.
எல் முருகனுக்கு அமைச்சருக்கு வாக்குரிமை வாங்க கொடுத்தது காங்கிரஸ் தான். இன்னைக்கு அவருக்கு பேச்சுரிமை வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் தான். அவர் இன்னைக்கு அமைச்சராக்கிற ரிசர்வேஷன்ல வந்திருக்காரு எல் முருகன், அவருக்கு அதை வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம் தான். காங்கிரஸ் பேரியக்கம் இல்லாம முருகனும் இல்லை, மோடியும் இல்லை. நாங்க தான் எல்லா அதிகாரத்தையும் பெற்று தந்திருக்கோம். Right sir, anything sir? Second.
Yeah, so we have a long presentation by Praveenji, and we have certain demands with the Election Commission of India. So I will request Praveenji to elaborate those demands before the Election Commission of India for a fair elections in India, so that every citizen must get the right to vote. Nobody should be deprived of his vote, and nobody should be allowed to cast more than one vote, and non-existing people should not come and vote. The living people should not be declared dead, so that that votes are excluded. So Praveenji will just tell you what is our demand, elaborate demand with the Election Commission of India.
கேட்காது. இங்க வந்துருங்க சார், கேட்காது.
You come this way.
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல ரொம்ப டேட்டா மூலமாக வெளிப்படையாக தேர்தல் ஓட்டர் லிஸ்ட்ல எந்த மாதிரி தில்லுமுல்லு நடக்குது அப்படின்னு ஒரு தொகுதி எடுத்து உதாரணமாக ரொம்ப தெளிவாக காட்டினார். அதை செய்யறதுக்கு எங்களுக்கு 6 மாதம் 25 பேர் ஒரு டீம், ஒரு அசம்பிளி தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதி செய்யறதுக்கு. அது ஏன்? ஏன்னா தேர்தல் ஆணையம் voter list digital machine readable format, அதாவது டிஜிட்டல் ஃபார்மேட்ல கொடுத்தீங்கன்னா தான் எங்களால அனலைஸ் செய்ய முடியும். யார் போலி ஓட்டர், யார் போலி போட்டோ வச்சிருக்காங்க, யார் அட்ரஸ் இல்லாம சேர்ந்திருக்காங்க, யாரு எடுத்திருக்காங்க ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து, இதெல்லாம் இந்த மாதிரி அனலைஸ் செய்யணும்னா இதுக்கு வந்து டிஜிட்டல் ரோல் தேவை. இதை கிட்டத்தட்ட 6 மாதங்களாக நாங்க கேட்டுட்டு இருக்கோம். பிரஸ் கான்பரன்ஸ் மூலமாக தலைவர் பாராளுமன்றத்திலும் இந்த கோரிக்கையை வைத்தார். ஆனால் தேர்தல் குழு இதுவரைக்கும் ஒரு பதிலும் கொடுக்கவில்லை. அவங்க அது மட்டும் இல்ல, அவங்கள டிஃபெண்ட் பண்றதுக்கு அவங்க சார்பில் பாஜக தலைவர்கள் வந்து பேசுறாங்க. அது ஏன்? எங்களோட எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து கேட்கிற கேள்வி, டிஜிட்டல் ஓட்டர் ரோல்ஸ் இந்தியா மூலம் முழுக்க டிஜிட்டல் ஓட்டர் ரோல்ஸ் கொடுங்க. அதுதான் முதல் முக்கியமான கோரிக்கை. அதை கொடுத்தால நாங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம். அது கொடுத்தா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு போலி பிரதமர் அப்படின்னு நிரூபிச்சார். அதனாலதான் கொடுக்க மாட்டேன்றார். ஒன்னும் பெரிய லிஸ்ட் கிடையாது. டிமாண்ட் ஒரே டிமாண்ட், டிஜிட்டல் ஓட்டர் ரோல் கொடுங்க இந்தியா மூலம், இந்தியா முழுக்க, அவ்வளவுதான்.
So we have had a meeting of district president and the executive committee, and they have all resolved the courageous move of our leader of opposition and the Congress leader, Sri Rahul Gandhi ji, for exposing the vote chori done by certain BJP leaders in aligning with the BJP leadership, which is against the democracy, and it is our responsibility to create the awareness among the people and to put pressure on the Election Commission of India so that they give us a digital data.
We are happy that the entire districts, except two districts, we have around 75 district committees have protested with a candlelight march on 14th night, and they will take this further at the block level and the village committee level. Then we are going to have a state level march against this vote chori, and thereafter a signature campaign will be launched in the entire Tamil Nadu, where we will be involving our newly constituted village committees throughout the state of Tamil Nadu. And we have decided to go to 1 crore people in Tamil Nadu through the village committees to collect and to convince 1 crore people and get their signatures against this vote chori, which our national leaders are going to present it to the President of India. This campaign is all over India, and Tamil Nadu Congress Committee will contribute 1 crore signatures against this vote chori. Our village committees, which have been constituted during the very vast exercise during last 10 months, and very happy and want to congratulate the PCC for doing this wonderful work. We will be engaging these village committees first for this vote chori, and also to ensure that during the upcoming elections to be watchdog on this electoral roll, so that people's names are not deleted, wrong people's name are not entered, and every voter of Tamil Nadu will get justice. Every person of Tamil Nadu will get justice, so that his name is there on the electoral roll, so that he can exercise his voting right. Thank you.
சரி, சேரக்கூடாத
S, ஒரு நிமிஷம்.
இடத்துல திருமாவளவன் சேர்ந்ததுனால திமுகவோட தவறுகளுக்கு துணை போக வேண்டாம், அவரோட பாவ மூட்டைகளை திருமாவளவன் சுமக்க வேண்டாம் அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு எல்முருகன் சொல்லும் பொழுது திமுகவோட முக்கிய தலைவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அவங்க விரைவில் பாஜகவோட இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
திமுக கூடவா?
ஆமா, திமுக கூட இணைய போறாங்க.
திமுகவோட முக்கிய தலைவர்கள் வந்து பாஜகவுல இணைய போறாங்க, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
அது இல்லாம திமுக மட்டும் சொல்லுங்க, காங்கிரஸ்ல இருந்தும் சில பேரை வர இருக்காங்க.
ஆஹா, அவர் பெரிய பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு.
மாதிரி.
அவருடைய கனவெல்லாம் பலிக்காது. சிதம்பரத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? அவங்க திமுக இருக்க தோழமை கட்சிகளை ரெட் கார்பெட் welcome செய்யறோம், குறிப்பா கம்யூனிஸ்டுகள் அப்படின்னாரு. இவங்க என்ன சொன்னாங்க, அது ரெட் கார்பெட்ல அது பிளட் கார்பெட் அப்படின்னாங்க. உடனே என்ன பண்ணாரு, கம்யூனிஸ்ட் வந்து ஒரு அடிமை கட்சி ஆகி போச்சு, கம்யூனிஸ்ட் தேஞ்சு போச்சுன்னாரு. அவர்கிட்ட கூப்பிட்டாருன்னா போனாங்களா நல்ல கட்சி, இல்ல நாங்க சுயமரியாதையோட ஒரு இடத்துல காங்கிரஸ் கூட்டணியில இருக்கோம், திமுக கூட்டணியில இருக்கோம்னா அது வந்து தேஞ்சு போன கட்சி. அதனால என்ன தின்னால் பித்தம் தெளியும் தெரியல பாஜக தலைவர்களுக்கு, உளறிட்டு இருக்காங்க. அதனால இது எல்லாம் 0.1% கூட வாய்ப்பே கிடையாது.
இது எப்படி அதிமுக அப்ப அவங்க கூட இருக்காங்க.
பாமக பொதுக்குழுல அன்புமணி ராமதாஸ்க்கு எதிராக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தேர்தல் கூட்டணியில கருத்துக்காக அப்பா மகன் கருத்து மோதல் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
அது அவங்க கட்சியோடைய பிரச்சனை. காங்கிரஸ் பேரியாக்க அவங்க கட்சிக்குள்ள போக விரும்பல. அவங்க ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நாங்க விரும்புறோம். Right, thank you. எதுங்க இப்ப அகில இந்திய காங்கிரஸ் தலைமையிலிருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்மட் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மட் கொடுத்த உடனே நாங்க ஆரம்பிப்போம். Thank you. Sorry for the delay. எல்லாரும் மன்னிக்கணும் டிலே ஆனதுக்கு. Thank you, thank you sir. யார் போனார்? இல்லண்ணே.